P. CHELLADURAI அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இன்றைக்கு யாக்கோபை குறித்து பார்க்க போகிறோம். நான் வாசிக்கிறேன் 32ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில், யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவன் உடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. ஒரு தெய்வீக மனுஷனோட, இதை பற்றி இங்கிலீஷ் பைபிளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெசில்டு வித் மேன்ன்றது மேனை எம் கேபிட்டல் போட்டிருப்பாங்க. ஏன்னா தேவனே மனுஷனாய் அவனுக்கு தோற்றமளித்து அங்கே அவனோடு போராடினார் என்பது இங்கே விளங்குகிறது. அப்போ தேவனோடு போராடின ஒரு மனுஷன் யாக்கோபு. அதை குறித்த ஒரு சம்பவம் தான் இது. இந்த சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வாழ்க்கையை மறுரூபமாக்கக்கூடிய ஒரு சந்திப்பு, தெய்வீக சந்திப்பு இங்கே ஏற்படுகிறது, டிவைன் என்கவுண்டர். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு ஒரு சந்திப்பு அவர்களுக்கு உண்டாகிறது மிகவும் அவசியம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது, இந்த சந்திப்பின் மூலம், இந்த என்கவுண்டர் மூலமாக அவனோடு போராடி அவனுக்குள்ள ஒரு மறுரூபமாகுதலை உண்டாக்குகிறார். ஒரு வேறொரு மனுஷனாக அவனை மாற்றுகிற முயற்சியிலே கர்த்தர் ஈடுபடுகிறார். மூன்றாவதாக, இந்த சந்திப்பு ஏற்படும் போது, தேவனுடன் சந்திப்பு ஏற்படும் போது அதில் ஒரு திருத்தம் ஏற்படுகிறது. நாம் உணர்ந்து விடுகிறோம், இல்லை இல்லை, அவருக்கு இடம் மைய இடம், அவரை சுற்றி தான் என் வாழ்க்கை இருக்கணும், அவரை பேஸ் பண்ணி தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கணும், ஏதோ நான் அவரை யூஸ் பண்ணிக்கிறது இல்லை, அவரை பேஸ் பண்ணி தான் இருக்கணுன்றதை புரிந்து கொள்கிறோம்.